போகிற போக்க பார்த்தா BSNL வந்து ஜியோ ஏர்டெல் இவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க போலயே, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சமீபத்தில் ஜியோ ஏர்டெல் மாதிரி நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ரீசார்ஜ் பிளானை வந்து தாறுமாறாக உயர்த்திட்டாங்கங்க. இதனால நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஜியோவெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சிம்மை ஆக்டிவேட் பண்ணி வைக்கிறதுக்கே நம்ம மாதம் மாதம் 200 ரூபா செலவு பண்ணுற மாதிரி வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே மக்கள் வந்து பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஸ்டார்டிங்கில் ஓசியில் கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்போ திடுதுப்புன்னு இப்படி ரேட்டை ஏற்றிட்டீங்க. நாங்கள் ஒரு வீட்டில் 4 பேர் சிம் யூஸ் பண்ணுறோம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் 250 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணோம் அப்படின்னா இதுல எங்களுக்கு 1000 ரூபா செலவாயிருது. ஆல்ரெடி விலைவாசி எல்லாம் ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்களும் ரேட்டை ஏத்துனா நாங்கள் எங்கே போய் முட்டிட்டு வந்து அழுகிறது? நீங்கள் இந்த மாதிரி ரேட்டை ஏத்துறனால எங்களோட பட்ஜெட்ல மிகப்பெரிய துண்டு விழுன்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலும் ஜியோ ஏர்டெல் நிறுவனம் வந்து அவங்களோட ரீசார்ஜ் பிளான்ஸை கம்மி பண்ணவே இல்லைங்க. ஏற்றின ரேட் படி அப்படியே வந்திருந்தாங்க. இதனால மக்கள் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஜியோ ஏர்டெல்ல இருந்து அப்படியே BSNLக்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேல அவங்களோட சிம்மை வந்து BSNLக்கு வந்து போர்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 20 லட்சம் நபர்களுக்கு மேல BSNLல இருந்து புது கனெக்ஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்கங்க. இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதிரி ஜியோ ஏர்டெல் எல்லாமே அவங்களோட பிளான்ஸை வந்து உயர்த்தினவுடனே எங்களுக்கு உங்க சவகாசமே வேணாம்ப்பா, நாங்கள் BSNL பக்கம் போறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா BSNLக்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி BSNLக்கு மூவ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா BSNLோட ரீசார்ஜ் பிளான்ஸ் தாங்க. அவங்களோட காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜியோவில் வந்து காலுக்கு மட்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், நமக்கு நெட் பேக் வேணாம் அப்படின்னா கிட்டத்தட்ட 190 ரூபா வரைக்கும் வந்து பே பண்ணணும். இதே BSNLோட ரீசார்ஜ் பிளான் எப்படி இருக்கு அப்படின்னா கால்ஸுக்கு மட்டும் வெறும் 106 ரூபா தாங்க வந்து வாங்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து ரீசார்ஜ் பிளான்ஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட பாதி காஸ்ட் அப்படியே வந்து கம்மியாகுது. இதே நம்ம நெட் பேக்கெல்லாம் வந்து போட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஜியோவில் கிட்டத்தட்ட 250 ரூபாய்க்கு மேலே பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இதே வந்து நீங்கள் BSNLல வந்து நெட் பேக் எடுத்தீங்க அப்படின்னா 153 ரூபா தாங்க வந்து வருது. இதுலேயும் பாதி காசு அப்படியே வந்து கம்மியாகிற மாதிரி வந்திருக்கு. இதனால தான் நிறைய மக்கள் என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா ஜியோவை யூஸ் பண்ணுறதுக்கு பேசாமல் BSNLே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி புது கனெக்ஷன்ஸை வந்து கேட்கறது, சிம்மை வந்து போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி இது மாதிரி விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே BSNLோட ரீசார்ஜ் பிளான்ஸை பார்க்கும்போது அவங்களோட காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. காஸ்ட்டுக்காண்டி நம்ம வந்து அவங்களோட சர்வீஸை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் மற்ற விஷயத்தில் அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்குங்க. ஏன்னா ஜியோ ஏர்டெல்லாம் வந்து அடுத்து 5Gயை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பல இடத்துல 5Gலாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் BSNL வந்து இன்னும் 4G கொடுக்குறதுலே பெரிய பின்தங்கி வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் வைஸ் வந்து BSNL service வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்களே வந்து BSNL வந்து ஊரில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஏதாவது ரீசார்ஜ் பிளானை வந்து மாற்றணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் சர்வீஸ் வந்து எங்களுக்கு வேணும்னா கூட நாங்கள் கால் பண்ணால் உடனே சர்வீஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. நாங்கள் டேரெக்டாக போய் விஷயத்தை எடுத்து சொன்னாதான் உடனே வந்து சர்வீஸ் வந்து கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் அவங்க சர்வீஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்துருக்குன்னா, ஒரு ஃபோன் போட்டு சொன்னோன்னே டக்குன்னு அந்த சர்வீஸ் வந்து கிடைக்கணும், டக்குன்னு விஷயங்கள் வந்து மாறணும். ஆனால் இன்னும் நம்ம நேரில் போய் தான் வந்து சொல்லணும், சர்வீஸ் டிலே ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல மக்களுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால இந்த ஒரு விஷயத்த சாதகமாக பயன்படுத்தி BSNL வந்து எந்த அளவுக்கு நல்லா சர்வீஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நிறைய மக்களை வந்து கவர்ந்து ஜியோ ஏர்டெல்லை வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு கூட BSNLக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் BSNL வந்து இனி என்ன மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.